வணக்கம், வாங்க. இன்னைக்கு நாம ஒரு ஆழமான விஷயத்த அலச போறோம். உங்களுக்காகவே நாங்க ஜே கிருஷ்ணமூர்த்தியோட மரபும் புரட்சியும் புத்தகத்திலிருந்து சில முக்கியமான உரையாடல்களை எடுத்திருக்கோம்.
ஆமா, இது அவர் 1970-71 வாக்குல இந்தியாவுல புதுடெல்லி, மெட்ராஸ், ரிஷி பள்ளத்தாக்கு பகுதிகளில் நிறைய பேர் கூட நடத்தின உரையாடல்கள்.
அறிஞர்கள், அப்புறம் உண்மையை தேடினவங்க கூட இல்லையா?
அதேதான்.
சரி, நம்ம நோக்கம் என்னன்னா, விடுதலை அடையறதுக்கு மரபு வழியா சொல்ற பாதைகள் இருக்குல்ல, அதாவது ஞானத்தை சேர்க்கறது, குருவை நம்பி இருக்கிறது, இதையெல்லாம் பத்தி கிருஷ்ணமூர்த்தி என்ன நினைக்கிறாருன்னு பார்க்கணும்.
ம் ம் ம்
அதோட இதுக்கெல்லாம் பதிலா அவர் சொல்ற நேரடியா பாக்குறது அல்லது உணர்தல்னா என்னன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம்.
சரி.
இதுல ஒரு முக்கியமான கேள்வி வருது பாருங்க. நாம இவ்ளோ காலமா சேர்த்து வச்சிருக்கிற இந்த அறிவு உண்மையிலேயே நமக்கு விடுதலை கொடுக்குமா, இல்லன்னா வேற ஏதாவது வழி இருக்கா? இத கொஞ்சம் விரிவாவே பார்க்கலாம். என்ன சொல்றீங்க?
நிச்சயமா. கிருஷ்ணமூர்த்தி இந்த பாரம்பரிய முறைகளை ரொம்ப தீவிரமா கேள்வி கேட்கிறார்.
ஓ,
வெறும் கேள்வி இல்ல. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த அறிவும் குரு மேல இருக்கிற நம்பிக்கையும் அது விடுதலைக்கு உதவுறதுக்கு பதிலா ஒரு தடையா கூட இருக்கலாம்னு சொல்றார்.
அப்படியா?
இதுதான் இந்த உரையாடல்களோட மையப்புள்ளினே சொல்லலாம். பல நூற்றாண்டுகளா நம்ம நம்பிட்டு வர ஒரு விஷயத்துக்கு நேரெதிரா இருக்குது.
அப்படியா? இது கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. முதல்ல இந்த மரபு, அறிவு இதெல்லாம் ஏன் ஒரு எல்லையா, ஒரு தடையா மாறுது? நான் ஒரு சொல்றத பார்க்கலாமா? ஏன்னா பொதுவா நாம அறிவை நல்லது, அவசியம்னு தானே நினைக்கிறோம்.
ஆமா, ஆனா கிருஷ்ணமூர்த்தி இத வித்தியாசமா பாக்குறாரு. அறிவுங்கிறது என்ன? அது அனுபவம், நினைவு, இதுல இருந்து நாம திருட்டுறது.
சரி.
அதாவது அறிவு எப்பவுமே கடந்த காலத்தை சார்ந்தது.
கடந்த காலம்.
ஆமா, நாம ஒன்னு கத்துக்கும் போது அதை நம்ம மூல செல்கள்ல ஒரு பதிவை, ஒரு தடத்தை விட்டுடுது.
ஓ, புரியுது.
அப்போ நாம அறிவை வச்சு செயல்படும் போது நாம கடந்த காலத்திலிருந்து செயல்படுறோம்.
அப்போ புதுசா எதையும் பார்க்க முடியாதா?
அதுதான், இது புதுசா அந்த கணத்துல இருக்கிறத உணர்றது தடுக்குது. நம்ம மூளைக்கு இயல்பாவே ஒரு பாதுகாப்பு உணர்வு தேவை.
ஆமா, அது உண்மைதான்.
அது அந்த பாதுகாப்பை எதுல தேடுது? ஏற்கனவே தெரிஞ்ச விஷயங்கள்ல, அதாவது அறிவு, மரபு, நம்பிக்கை, இதுல தேடுது.
சரி.
ஆனா கிருஷ்ணமூர்த்தி சொல்றார், இது நம்மள அறியாமலேயே ஒரு சிறைக்குள்ள தள்ளிடுதுன்னு. பல உரையாடல்கள்ல இதை அவர் விளக்குறார்.
ஓ, சிறைன்னு சொல்றீங்களா? அவர் ஒரு உரையாடல்ல சொல்ற மாதிரி மூளைய ஒரு கம்பத்துல கட்டி போட்ட மாதிரி இருக்குன்னு சொல்றாரே, அதுவா?
அதேதான். அதால சுதந்திரமா நகர முடியாதுன்னு சொல்றாரே.
ஆமா.
இன்னொரு இடத்துல இன்னும் தெளிவா சொல்றார், அறிவு தான் அந்த சிறைச்சாலை.
அறிவே சிறைச்சாலையா?
ஆமா, அந்த சிறைக்குள்ள இருந்துகிட்டே கடந்த காலத்திலேயே வாழ்ற மனசுதான் வெளியிருக்கிற சுதந்திரத்தை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிற கைதி மாதிரி அப்படிங்கிறார்.
அடையப்பா.
அதாவது அறிவை வச்சுக்கிட்டே சுதந்திரத்தை பத்தி பேசுறது முரணானதுன்னு சொல்றார்.
புரியுது. அப்போ இந்த சாதனான்னு சொல்ற ஆன்மீக பயிற்சிகள், வழிமுறைகள் எல்லாம் கூட இந்த வகையில தான் வருமா? ஏன்னா அதுவும் ஒரு குறிப்பிட்ட முறையை பின்பற்றி ஒரு இலக்கை அடையிறது தானே?
கரெக்ட். கிருஷ்ணமூர்த்தி அதையும் கேள்வி கேட்கிறார். சாதனா அல்லது எந்த ஒரு பயிற்சி முறையா இருந்தாலும் அதுக்கு என்ன தேவை? நேரம் தேவைப்படுது.
ஆமா, காலம்.
ஒரு குறிப்பிட்ட செயல்முறையை திரும்ப திரும்ப செஞ்சு எதிர்காலத்துல ஒரு நிலையை அடைய முயற்சி பண்றோம். ஆனா உண்மை அல்லது ஞானம்ங்கிறது காலத்துக்கு அப்பாற்பட்டது. அது நேரத்தால அடையக்கூடிய ஒரு இலக்கு இல்ல.
ஓ, அப்போ அது ஒரு டெஸ்டினேஷன் இல்லையா?
இல்ல, அது ஒரு நிலையான புள்ளியும் இல்ல. அது இந்த கணத்துல காலமில்லாத தன்மையில இருக்கிறது.
காலமற்றது.
அதனால நேரத்தை உள்ளடக்கின எந்த செயல்முறையும் அது எவ்வளவு சிறப்பானதா இருந்தாலும் காலமற்ற உண்மையை அடைய உதவாதுன்னு அவர் நிராகரிக்கிறார். ஒரு உரையாடல்ல அவர் நேரடியா சொல்றார், சாதனா மூலமா உண்மையை அடைய முடியாதுன்னு.
சரி, அறிவ ஒரு எல்லை, பயிற்சிகள் நேரத்தை சார்ந்ததுன்னு சொல்றார். அப்போ அடுத்ததா வர்றது குரு. பாரம்பரியமா குருன்னா பெரிய அறிவாளி, வழிகாட்டுபவர், சிஷ்யனுக்கு அன்பு கருணையோட வழிகாட்டுபவர்னு பாக்குறோம். ஆனா கிருஷ்ணமூர்த்தி இதையும் வித்தியாசமா பாக்குறாரா?
ஆமா, ரொம்பவே வித்தியாசமா பார்க்கறார். பாரம்பரியமா குரு சிஷ்ய உறவு அன்பு, நம்பிக்கை அடிப்படையிலானதுன்னு சொல்லப்பட்டாலும் நடைமுறையில அது எப்படி பெரும்பாலும் ஒரு அதிகார உறவா மாறிடுதுன்னு அவர் சுட்டி காட்டுறார்.
அதிகார உறவா எப்படின்னு சொல்றீங்க?
குரு சொல்றத அப்படியே கேட்கணுங்கிற மனப்பான்மை இருக்கு இல்லையா?
ஆமா.
அது சிஷ்யனோட சொந்தமா சிந்திச்சு செயல்படுற திறனை, அந்த முன்முயற்சியை மழுங்கடிச்சிடுதுங்கிறார்.
ஓஹோ.
இங்க ஒரு முக்கியமான கேள்வி எழும்புது. உண்மையிலே விடுதலைக்கு வழிகாட்டாத அந்த அறிவு அமைப்புகளையும் வழிமுறைகளையும் குருமார்களும் பாரம்பரியவாதிகளும் ஏன் இவ்வளவு வலியுறுத்தணும்?
ஆமா, ஏன்?
ஒருவேளை அவங்க தங்களோட அதிகாரம் நிலைக்கணும்னு நினைச்சாங்களா? இல்ல அவங்களுக்குள்ளேயே ஒரு விதமான பாதுகாப்பு உணர்வை தேடினாங்களா? இது போன்ற கேள்விகளை அவர் உரையாடல்கள்ல எழுப்புறார்.
அப்போ கிருஷ்ணமூர்த்தியோட தீர்வு என்ன? குருவே வேண்டாம்னு சொல்றாரா?
கிட்டத்தட்ட அப்படிதான். அவர் என்ன சொல்றாருன்னா, உங்களை நீங்களே நம்புங்க.
நம்மள நாமளேவா?
ஆமா, வெளியேந்து வர எந்த அதிகாரத்தையும் ஏத்துக்காதீங்க. அது அவர் சொல்றதா இருந்தாலும் சரி, வேற யார் சொல்றதா இருந்தாலும் சரி.
அவர் சொல்றதையும் கேட்க வேண்டாம்னு சொல்றாரா?
ஆமா, அதையும் சேர்த்துதான். எந்த குருவும் உங்களுக்கு ஞானத்தையோ விடுதலையோ கொடுக்க முடியாது. அது நீங்களா உங்களுக்குள்ளே கண்டுபிடிக்க வேண்டிய விஷயங்கிறாரு.
சரி.
இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஒரு உரையாடல்ல அவர்கிட்ட கேக்குறாங்க, நீங்க எப்படி இந்த நிலையை அடைஞ்சிங்கன்னு.
ஆமா, நானும் அதான் யோசிச்சேன்.
அதுக்கு அவர் சொன்ன பதில், எனக்கு உண்மையிலே தெரியாது அப்படின்னு.
என்னது, தெரியாதுன்னு சொன்னாரா? அது எப்படி?
ஆமா, அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அவர் எந்த குறிப்பிட்ட பாதையையும் பின்பற்றியோ ஒழுக்கத்தை கடைபிடிச்சோ எதையாவது தியாகம் செஞ்சோ இந்த நிலைக்கு வரல.
ஓ, அப்போ அந்த மாதிரி எதுவும் செய்யலையா?
ஏன்னா ஆரம்பத்திலிருந்தே அவர்கிட்ட அந்த மாதிரி பின்பற்றதுக்கோ தியாகம் பண்றதுக்கோ எதுவும் இல்லைங்கிறாரு.
அடடா,
இது ஞானம்ங்கிறது தனிப்பட்ட முறையில சம்பாதிக்கிறதோ சேர்த்து வைக்கிறதோ இல்லைங்கிற ஆழமான கருத்தையும் காட்டுது.
இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்போ மரபு இல்ல, அறிவு ஒரு எல்லை, குருவும் தேவையில்லைன்னா அப்புறம் எப்படிதான் உண்மையை உணர்றது? என்னதான் வழி? கிருஷ்ணமூர்த்தி இதுக்கு என்ன சொல்றார்?
இங்கதான் அவர் சொல்ற நேரடி உணர்தல் அல்லது பார்த்தல்ங்கிற விஷயம் வருது.
பார்த்தல்.
இதுதான் அவர் முன்வைக்கிற மாற்று வழி. பல உரையாடல்கள இது மையமா இருக்கு.
பார்த்தல்னா என்ன? சாதாரணமா பாக்குறது மாதிரி இல்லையா?
இல்ல, இது சாதாரணமா கண்ணால பாக்குறது இல்ல, இது மனசோட சம்பந்தப்பட்டது.
மனசோடவா?
ஆமா, பார்த்தல்னா எந்த ஒரு விஷயத்தையும், அது ஒரு உணர்ச்சியா இருக்கலாம், ஒரு எண்ணமா இருக்கலாம், இல்ல வெளியே நடக்கிற ஒரு சம்பவமா இருக்கலாம், அத கடந்த காலத்தோட நினைவுகள், அனுபவங்கள், கருத்துக்கள் இல்லாம பாக்குறது.
கடந்த காலம் இல்லாம பாக்கறதா?
ஆமா, நான்கிற அந்த கவனிக்கிற ஆள் இல்லாம பாக்குறது.
நான் இல்லாமலா?
ஆமா, அத பத்தி எந்த எண்ணமும் உருவாக்காம, அதுக்கு பேர் கொடுக்காம, நல்லது கெட்டதுன்னு முடிவு கட்டாம, அது எப்படி இருக்கோ அப்படியே அந்த கணத்துல உணர்றது.
இது கொஞ்சம் எப்படி சொல்றது, குழப்பமா இருக்கு. நான் இல்லாம எப்படி பார்க்க முடியும்? எண்ணம் இல்லாம எப்படி உணர முடியும்? இது தியானம் மாதிரி தானா?
இது தியானத்தோட சில அம்சங்களோட ஒத்து போகலாம். ஆனா கிருஷ்ணமூர்த்தி இத ஒரு குறிப்பிட்ட செயல்முறையா சொல்லல. இது ஒரு விழிப்பு நிலை.
விழிப்பு நிலையா?
இப்போ நீங்க சொல்றீங்க நான் இல்லாம எப்படி பார்க்க முடியும்னு. கிருஷ்ணமூர்த்தி என்ன சொல்றாருன்னா, அந்த நான்கிறதே ஒரு எண்ணம் தான், அது கடந்த காலத்தோட தொகுப்பு.
ஓ, நான் ஒரு எண்ணமா?
ஆமா, நாம ஒரு விஷயத்த நான் பார்க்கிறேன்னு சொல்லும்போதே அந்த நான்கிற பழைய நினைவு குறுக்க வருது. அந்த நான் இல்லாம, அந்த பிரிவினை இல்லாம, அந்த பொருள் மட்டும் இருக்கிற நிலையத்தான் அவர் பார்த்தல்னு சொல்றாரு.
சரி.
இது பகுப்பாய்வு செய்யறது கிடையாது. ஏன்னா பகுப்பாய்வு எப்பவுமே ஒரு குறிப்பிட்ட கோணத்திலிருந்து புத்திய வச்சு பண்றது.
புத்திய வச்சா?
ஆமா, புத்திங்கிறது முழுமையானது இல்ல, அது பகுதி சார்ந்தது. அதனால புத்தியால பண்ற எந்த பகுப்பாய்வும் முழு உண்மையை காட்டாது.
அப்போ பார்த்தல்?
பார்த்தல்ங்கிறது உடனடியானது, பொய்ய பொய்யாக அந்த கணத்திலேயே உணர்றது.
ஓ, அப்போ இதுக்கு நேரம் தேவை இல்லைங்களா? உடனடியா நடக்குமா?
ஆமா, அதனாலதான் அவர் சொல்றார், முதல் படியே கடைசி படி அப்படின்னு.
முதல் படியே கடைசி படியா?
ஆமா, அதாவது உண்மைய உணர்றதுக்கு பல படிகள், பல நிலைகள் எல்லாம் கிடையாது. அந்த உணர்தல்ங்கிறது இப்போ இந்த கணத்துல நடக்கிறது.
இப்பவேவா?
ஆமா, உள்ளது உள்ளபடி, what is, அதாவது அந்த கணத்துல என்ன உண்மையா இருக்கோ அதை அப்படியே பார்க்கறது தான் விடுதலை.
சரி.
இது புரிஞ்சிருச்சுன்னு இந்த நிலையை தக்க வச்சுக்கணும், வளர்த்துக்கணும்னு முயற்சி பண்ணா.
பண்ணுவோம்.
ஆமா, அப்படி பண்ணா அது மறுபடியும் எண்ணத்தையும் காலத்தையும் முயற்சியையும் உள்ள கொண்டு வந்துரும். அதனால அந்த கணத்துல உணர்றது தான் முக்கியம். ஒரு உரையாடல்ல ஒரு உணர்தல் என்பது ஒளி, பர்செப்ஷன் is லைட்னு கூட சொல்றாரு.
உணர்தல் ஒளி.
அந்த கணத்துல ஏற்படுற தெளிவு அது.
சரி, இந்த பார்த்தல் எப்படி நம்மளோட பிரச்சனைகளுக்கு, துக்கங்களுக்கு தீர்வா இருக்கும்? உதாரணமா, யாராவது நம்மள அவமானப்படுத்திட்டா கோவம் வருது, வலிக்குது. இதை எப்படி பார்த்தல் மூலமா எதிர்கொள்றது?
நல்ல கேள்வி.
இங்கதான் கிருஷ்ணமூர்த்தி சொல்ற முக்கியமான விஷயம் வருது. நமக்கு ஒரு வலி அல்லது அவமானம் மாதிரி ஒரு சங்கடமான உணர்வு ஏற்படும்போது நம்ம இயல்பா என்ன பண்ணுவோம்?
அதிலிருந்து தப்பிக்க பாப்போம், இல்ல மறக்க பாப்போம்.
கரெக்ட். அந்த உணர்வு தவிர்க்க நினைப்போம், அதை மறக்க முயற்சிப்போம், இல்லைன்னா அதுக்கு காரணம் என்னன்னு ஆராய்வோம், இல்லைன்னா அது நியாயமா இல்லையான்னு யோசிப்போம்.
ஆமா.
இந்த மாதிரி மனசால அந்த உணர்விலிருந்து விலகி போறது தான் பிரச்சனைங்கிறாரு கிருஷ்ணமூர்த்தி.
விலகி போறதா?
ஆமா. இப்படி விலகி போகும்போது தான் நான்கிற அந்த சிந்தனையாளன், த திங்கர், அதாவது நான் காயப்பட்டேன், எனக்கு வலிக்கிறதுன்னு சொல்ற அந்த மையம் உருவாகுது.
ஓஹோ.
அதோட நான் வேற, ஏன் வலி வேறங்கிற இருமை நிலையும் உருவாகுது.
அப்ப என்ன செய்யணும்?
விலகி போகாம அந்த உணர்வோட முழுமையா இருக்கணும்.
அதோடவே வா.
ஆமா, அதை வெறுக்காம, நியாயப்படுத்தாம, விளக்க முயற்சி பண்ணாம அது எப்படி இருக்கோ அப்படியே கவனிக்கணும். முழுமையான கவனம் அங்க இருக்கும்போது அந்த உணர்வுல இருந்து விலகி போற எண்ணம் எழாது.
என்ன எழாதா?
அப்படி எண்ணம் எழாத போது அந்த சிந்தனையாளன்கிற மையமும் உருவாகாது, இருமை நிலையும் இருக்காது.
சரி.
ஒரு உரையாடல்ல அவர் சொல்ற உதாரணம் இதுதான். யாராவது உங்களை அவமானப்படுத்தும் போது அந்த கணத்துல அந்த வார்த்தைகள் காதுல விழும்போது முழுமையான கவனம் அங்கிருந்தா அந்த அவமானம் உங்களை பாதிக்காது.
பாதிக்காதா? அது எப்படி?
ஏன்னா அந்த பாதிப்புங்கிறது அந்த வார்த்தைகளை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க, உங்களோட பழைய நினைவுகளோட எப்படி ஒப்பிடுறீங்கிறத பொறுத்தது.
ஆமா, ஒப்பீடு.
அந்த ஒப்பீடும் எண்ண ஓட்டமும் முழு கவனத்துல இருக்காது. அதனால காரணம் விளைவுங்கிற அந்த சங்கிலி தொடராது. வலி இருக்கலாம், ஆனா அந்த வலியிலிருந்து உருவாகிற துக்கம் இருக்காது.
ஆஹா, இது உண்மையிலே ரொம்ப ஆழமான பார்வை. அப்போ இவ்ளோ நேரம் நம்ம பேசினதெல்லாம் தொகுத்து பார்த்தா கிருஷ்ணமூர்த்தி சொல்ல வர்ற முக்கியமான விஷயம் என்னன்னா, நமக்குள்ள விடுதலை வேணும்னா நாம சேர்த்து வச்ச அறிவையோ மரபுகளையோ இல்ல குரு மாதிரி வெளியே இருக்கிற அதிகாரங்களையோ சார்ந்து இருக்கிறத மறுபரிசீலனை செய்யணும். அப்படிதானே?
ஆமா, அத கேள்வி கேட்கணும்.
அதுக்கு பதிலா ஒவ்வொரு கணத்திலையும் உள்ளது உள்ளபடி என்ன இருக்கோ அதை எந்த விதமான முன்முடிவுகளும் இல்லாம தேர்வு செய்யாம நேரடியா பாக்குற உணர்ற ஒரு விழிப்பு நிலை தான் முக்கியம்னு சொல்றாரு.
சரியா சொன்னீங்க. இது பார்க்க எளிமையா தெரிஞ்சாலும் உண்மையில ரொம்ப புரட்சிகரமான கருத்து.
புரட்சிகரமானதா?
ஆமா, ஏன்னா இது நாம பின்பற்ற வழிமுறைகள், பயிற்சிகள், நாம உருவாக்கிக்கிற இலக்குகள், ஏன் ஞானம்ங்கிற ஒரு நிலையான இலக்கை அடையணுங்கிற எண்ணத்தையே கூட கேள்விக்குள்ளாக்குது.
ஓ, ஞானம்ங்கிற இலக்கையேவா?
ஆஹா, இது நம்ம சிந்தனைங்கிற கருவியோட எல்லைய நாமளே பார்க்க சொல்லுது. நம்ம மூளைக்கு ஒரு ஒழுங்கு தேவைப்படுது.
சரி.
அது பழக்கப்பட்ட வழியில, அதாவது கடந்த காலத்திலிருந்து வர்ற அறிவு, மரபு, இதுல அந்த ஒழுங்கை தேடுது. ஆனா கிருஷ்ணமூர்த்தி சொல்றார், உண்மையான ஒழுங்கு அப்படி வர்றது இல்ல.
பின் எப்படி வருது?
அது உள்ளது உள்ளபடி எப்படி இருக்கோ அதை எந்த விதமான முடிவுக்கும் வராம அப்படியே உணர்றதுல தான் இருக்குன்னு சுட்டி காட்டுறார்.
இது நடைமுறைக்கு கொண்டு வர்றது ரொம்ப சவாலான விஷயமா இருக்கும் போல இருக்கு.
நிச்சயமா.
சரி, நீங்க கேக்குற உங்களுக்காக ஒரு கடைசி சிந்தனைக்கு ஒரு கேள்வி. கிருஷ்ணமூர்த்தி ஒரு உரையாடல்ல அப்பாவித்தனம், இன்னசென்ஸ் பத்தி பேசுறார்.
அப்பாவித்தனம்.
அப்பாவித்தனம்னா காயப்பட முடியாத ஒரு மனம்னு சொல்றார். இது சுத்தி சுவர் எழுப்பிக்கிறதுனால வர்றதில்லையாம்.
அப்போ எப்படி?
மாறாக எது நம்மள காயப்படுத்துது, அதாவது அறிவு, நினைவு, ஒப்பீடு, இந்த செயல்முறையா அப்படியே பாக்குறது மூலமா வர்றதுங்கிறார்.
ஓ, அந்த ப்ராசஸையே பார்க்கறது மூலமாவா?
ஆமா. இப்ப என்ன கேள்வி எழும்புதுன்னா, இந்த நேரடியான பார்த்தல நீங்க உங்க வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி செஞ்சு பார்த்தா, அது உங்களோட எண்ணங்களோட, உணர்வுகளோட, அனுபவங்களோட நீங்க வச்சிருக்கிற உறவை ஒவ்வொரு கணமும் மாத்துறதுக்கு உதவுமா?
ஆமா, ஒரு நல்ல கேள்வி.
ஒரு விஷயத்த பார்க்கும்போது அதுக்கு உடனே பேர் கொடுக்காம, எதோடையும் ஒப்பிடாம, நல்லது கெட்டதுன்னு முடிவு பண்ணாம சும்மா பார்க்கும்போது என்ன நடக்குதுன்னு நீங்களே கவனிச்சு பாருங்களேன். ஒருவேளை அதுல ஏதாவது புதுசா தெரிய வரலாம்.